ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் vallarai keerai துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த vallarai keerai தாமரை இலை போல் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த இலை வந்து நம்மளோட brain உக்கு வந்து ரொம்ப நல்லது. இது மூளையோட ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். இது ரொம்ப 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 உடலுக்கும் நல்லது நமக்கு. இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக வர வர வறுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோன்னே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக போடுறதுனால ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதை கழுவிட்டு அதை கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. இதில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே சேர்கிறதுனால இந்த துவையல் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கேன் நான். தக்காளி டேஸ்ட்டு பிடிக்காதவங்க புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இப்போது அதை க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன் இந்த வல்லாரைக்கீரையை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருண்டு வந்துட்டு இப்போது இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. புளி வேணும்னா புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த சீசன் vallarai keerai அதிகமாக கிடைக்கிறதுனால அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அந்தந்த சீசனில் கிடைக்கிறத அப்பப்போ பயன்படுத்திக்கிட்டால் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. Please subscribe and share.